கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை செப்பனியா அதிகாரம் 3 வசனம் 5. அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார், அநியாயக்காரனோ வெட்கம் அறியான். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நீதியுள்ள தேவன். அவர் ஒருபோதும் அநியாயம் செய்வதில்லை. அவர் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். உலகமெங்கும் அநியாயமும் இடுக்கணும் நிறைந்திருந்தாலும் கர்த்தர் நீதி உள்ளவராய் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நகரத்தின் ஜனங்கள் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளாமல், கர்த்தரை நம்பாமல், தேவனிடத்தில் சேராமல், அதன் அதிபதிகள் கர்ச்சிக்கிற சிங்கங்களாகவும் நியாயாதிபதிகள் சாயங்காலத்தில் புறப்படுகிறதும் விடியற்காலம் மட்டும் ஒரு எலும்பையும் மீதியாய் வைக்காததுமான ஓநாய்களாகவும் தீர்க்கதரிசிகள் வீண் பெருமையையும் வஞ்சகமுள்ளவர்களாயும் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்திற்கு அநியாயம் செய்து தேசமே சீர்கெட்டு போனாலும் கர்த்தரோ நீதி உள்ளவராய் அநியாயம் செய்யாதவராய் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அநியாயக்காரனோ வெட்கம் அறியாதவனாய் அநியாயத்தை துணிகரமாய் செய்கிறான் என்று செப்பனியா 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாம் அநியாயக்காரர்களாய் வாழ்கின்றோமா, அல்லது கர்த்தருடைய பிள்ளைகளாய் நீதி உள்ளவர்களாய் நியாயம் செய்து கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். உலகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஆசாரியர்கள் தீர்க்கதரிசிகள் கர்த்தரை விட்டு உலகத்திற்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் மாறுவதில்லை. அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் உண்மையை விட்டு பிசகுவதில்லை. ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பொய் பேசாமல் நீதி உள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் நியாயம் செய்து கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளும் வகையில் வாழ்வோம். ஒருவேளை நமக்கு தீங்கே ஏற்பட்டாலும் கர்த்தருக்காக நாம் உண்மையாய் வைராக்கியமாய் இருக்கும்போது தீமையை நன்மையாக மாற்ற கர்த்தரால் முடியும். மனிதனால் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிற நம் தேவனுக்கு நம்முடைய சூழ்நிலைகள் ஒரு பொருட்டல்ல.
ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் அருவருக்கிற காரியத்தை செய்யாமல் அவர் விரும்புகிறபடி நீதி உள்ளவர்களாய் உண்மையாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நீதியின் வழியில் நாம் முடிவு பரியந்தம் வாழ நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீதி உள்ளவர்களாய் உண்மையாய் நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் உம்முடைய வார்த்தைகளை விட்டு விலகாமல் உம்மை போல நாங்கள் மாற எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.